இப்பொழுது நாம் வஸ் இப்பொழுது நாம் வசனம் பதினொன்றிலிருந்து நாம் தியானிக்க இருக்கிறோம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. நீயோ என்று ஒரு அந்த சொல் தீமோத்தேயு கூறுகின்ற பொழுது அங்கேயே அவர் ஒரு முக்கியமான ஒரு உண்மையை அவர் அங்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்றார். நான் மேலே குறிப்பிட்ட பண ஆசை உள்ளவர்களுடைய செயல்பாடுகள் உலக பிரகாரமாக நிலையில்லாத செல்வத்தின் மீது நாட்டம் கொண்டிருக்கிறது. ஆனால் நீயோ நீ மாறுபட்டவனாக, தீமோத்தேயு நீ மாறுபட்டவனாக இருக்க வேண்டியவன் என்று அங்கு அவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். You are different from those persons என்பதுதான் அங்கு தீமோத்தேயு சொல்லுகின்றார். You are chosen for a noble thing. அதை புரிந்து கொண்டு நீ மாறுபட்டவனாக, நீயோ மாறுபட்ட செயல்பாடுகள் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று அவர் அங்கே சொல்லுகின்றார். தொடர்ந்து தேவனுடைய மனுஷனே என்று அவர் சொல்லுகின்றார். நீயோ தேவனுடைய மனுஷனே, நீ தேவனுக்கான உலகத்திற்கான மனிதன் அல்ல. உலக மக்கள் எப்படி இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ, அவர்களுடைய ஆசை எப்படி இருக்கிறதோ, அவர்கள் எதை நோக்கி பயணிக்கிறார்களோ, அவையெல்லாம் எப்படிப்பட்ட கேடுகளை கொண்டு வருகிறது என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு, அது எல்லா தீமைக்கும், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது, அது விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, நீ மாறுபட்டவனாக இருக்க வேண்டும் என்று அவர் அங்கு சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த தேவனுடைய மனுஷன் என்ற அப்படிப்பட்ட ஒரு பதிவு எண்ணாகமம் முப்பத்தி மூன்று ஒன்றிலே மோசேயை பற்றி சொல்லுகின்ற பொழுது தேவனுடைய மனுஷன் என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று சாமுவேல் ஒன்பது அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கழுதையை தேடி வந்த சவுலை சாமுவேல் இஸ்ரவேலின் அதிபதியாக அபிஷேகம் பண்ணுகிறார். அப்பொழுது சாமுவேலே தேவனுடைய மனுஷன் என்று அங்கு வேதாகமம் நம்ம குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகாக ஒன்று ராஜாக்கள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே தேவனுடைய மனுஷனாகிய சேமையாவுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டாகி என்று இந்த தேவனுடைய மனுஷன் என்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டிலே குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட உயரிய வாழ்த்து புதிய ஏற்பாட்டிலே அது ஒருவருக்கு மட்டும்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது, அது தீமோத்தேயுவுக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீ தேவனுடைய மனுஷனே என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக பிரகாரமான காரியங்களிலிருந்து விலகி கடவுளுடைய மனுஷனாக நீ செயல்பட வேண்டும் என்று அங்கு தீமோத்தேயு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கின்றோம். பிசாசின் சோதனைகளுக்கும் பிசாசின் கண்ணிகளுக்கும் மதிகேடான இச்சைகளுக்கும் சேதத்தை விளைவிக்கிற இச்சைகளுக்கும் நீ விலக்கி உன்னை காத்து கொள்ள வேண்டும். மட்டுமில்லாமல் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போக செய்கிற காரியங்களுக்கு நீ உன்னை காத்து கொள்ள வேண்டும். இந்த ஐஸ்வர்யமானது இருமாப்பை தருகின்ற ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தினால் அந்த பண ஆசையின் மீது நீ உன்னுடைய உன்னுடைய எண்ணத்தை வைக்கக்கூடாது என்று அங்கு அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இவைகளை விட்டு ஓடு என்று அங்கு நாம் சொல்றோம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி, நிலையில்லாத இந்த செல்வத்தை நீ விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு அங்கு என்று அப்படி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்திலே நாம் இந்த விழிப்பதை, நீயோ தேவனுடைய மனுஷனே என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுவை சொல்வதை போல நம்மை அவர் அப்படி குறிப்பிடுவாரா என்பதையும் நான் இந்த நேரத்திலே சிந்திக்க வேண்டியவர்களாக நாம் இருக்கின்றோம். நாமும் தேவனுடைய மனுஷர்தான். நாமும் இவைகளை விட்டு ஓடி இந்த உலக பிரகாரமான ஐஸ்வர்யத்தை நாடுகின்ற நிலையில்லாத மாறுதலுக்குள்ளான நம்மோடு இந்த உலகம் சார்ந்த விஷயத்தை விட்டு ஓடி நாம் நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நீதி, தேவ பக்தி, விசுவாசம், அன்பு, பொறுமை, சாந்த குணம் இவற்றை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இது இயல்பாகவே பலரிடம் காணப்படக்கூடிய ஒரு குணமாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த இடத்திலே பவுல் வந்து தீமோத்தேயுவுக்கு ஏன் இதை சொல்லுகின்றார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தீமோத்தேயுவை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். தீமோத்தேயு அவர் அறிமுகம் சொல்லுகின்ற பொழுதே விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவே என்று அவர் குறிப்பிடுகின்றார். இரண்டாவது நிருபத்திலே அவர் சொல்லுகின்ற பொழுது மாய்மாலமற்ற விசுவாசம் விசுவாசி என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆக அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இந்த நீதியையும் தேவபக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு என்று குறிப்பிடுவது நம்முடைய சிந்தனைக்கு உரிய காரியமாக நாம் பார்க்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பவுல் இப்படியாக அவர் எழுதியிருக்கின்றார். ஒருவன் தான் ஏதேனும் ஒன்றை அறிந்தவன் என்று எண்ணிக்கொள்வானானால் ஒன்றையும் அறிய வேண்டிய பிரகாரமாக அவன் அறியவில்லை என்று அவர் அங்கு சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த விஷயங்களை, நாட வேண்டிய விஷயங்களை நாம் அறிய வேண்டிய பிரகாரமாக அறிய வேண்டிய தேவை அங்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தீமோத்தேயு சிறுவயது தொடங்கிய தாயாலும் தாயால் தாய் ஐனிக்கையாலும் பாட்டி லேவிசாலாலும் விசுவாசத்திலே வளர்க்கப்பட்ட ஒரு மனிதன். அவரிடம் இப்படி அடையும்படி என்று அடையும்படி நாடு என்று பவுல் சொல்வது நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். இதை அறிய வேண்டிய பிரகாரம் நாம் அறிய வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்திலே அஹ் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாம் இந்த முதல் நீதி, அதாவது நாம் ஒவ்வொரு இதை வாசிக்கின்ற பொழுதும் நீயோ தேவனுடைய மனுஷனே, நீதியையும் அடையும்படி நாடு என்று நாம் நீதியை அடையும்படி நாடு என்று நாம் அந்த வசனத்தை படித்தால் நமக்கு முழுமையான புரிதல் கிடைக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ரோமர் மூன்றாம் அதிகாரம் நீதியை பற்றி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மூன்றாம் அதிகாரம் ரோமர் மூன்று இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை அவர் நீதியை பற்றி, இங்கு நீதி என்பது தேவ நீதியை அவர் அங்கு குறிக்கின்றார். தேவன் பொறுமையாய் இருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவராயும் மாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக இங்கு நீதி என்பது தேவ நீதியை குறிக்கிற ஒரு காரியமாக நாம் பார்க்கின்றோம். மூன்று இருபத்தி மூன்றிலே எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் நாம் இந்த நீதியை பற்றி பார்ப்போம் என்று சொன்னால், மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இப்பொழுது இடம் கொடு என்று இயேசு யோவான் ஸ்நானகனிடம் ஞானஸ்நானம் வருகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார். யோவான் ஸ்நானகனிடம் சொல்லுகின்றது, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். இன்னும் நம்முடைய தேவனுக்கு நீதியின் தேவன் என்று சங்கீதம் நான்கு ஒன்று குறிப்பிடுகிறது. இப்பொழுது கூட நாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றிலே நாம் பார்க்கின்றோம். இன்னும் நாம் அறிந்திருக்கிறபடி ஐந்து மத்தேயு ஐந்து ஆறிலே நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆக இங்கு சொல்லப்பட்டுள்ள நீதி என்பது பொதுவாக சொல்லப்படுகின்ற நீதி அல்ல. இது சரி தவறு என்பது அல்ல. இது தேவ நீதியை பற்றி குறிப்பிடுகின்ற ஒரு வார்த்தையாக நாம் பார்க்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறிலே, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார் என்று அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இன்னுமாக இந்த இயேசு கிறிஸ்து ஊழியத்தை துவங்குகின்ற காலத்திலே மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுலே நான் ஏற்கனவே சொன்னது போல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று அவர் அங்கு சொல்வதை நாம் பார்க்கின்றோம்.
இந்த நீதிதான் இயேசுவானவர் சிலுவையிலே நிறைவேற்றிய நீதி. அதனால் இது யோவான் பதினேழு இருபத்தி ஐந்திலே, நீதியுள்ள பிதாவே, உலகம் நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள் என்று சீசர்களை குறித்து கூறுகிறார். நீதியுள்ள பிதாவே என்று அங்கு சொல்லுகின்றார். தேவன் பொறுமையா இருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் கிறிஸ்து இயேசுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இந்த காலம், அதாவது வந்து குறிப்பிட்டுள்ள காலம் என்பது சிருஷ்டிப்பின் காலத்தையும் நியாய பிரமாணத்தின் காலத்தையும் தீர்க்கதரிசிகளின் காலத்தையும் ராஜாக்களின் காலத்தையும் தாண்டி கிருபையின் காலத்திலே சொல்லப்படுகின்ற நீதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்றிலே இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஆனார். இந்த நீதியைத்தான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுவை அடையும்படியாக அங்கு சொல்லுகின்றார். நீயோ தேவனுடைய மனுஷனே, நீதியையும் தேவ பக்தியையும் என்று சொல்லி அடையும்படி நாடு என்று சொல்வது இந்த நீதியை தான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகின்றார். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஏழு வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் ஆண்டவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் என்று அங்கு பேதுருவுக்கு நாம் சொல்லப்பட்டு எழுதியிருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அவர் வேண்டிய யாவற்றையும் அவர் வேண்டிய யாவற்றையும் திவ்ய வல்லமை தந்தருளியது என்று அங்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது இச்சையினால் உண்டாகும் பாவத்துக்கு நம்மளை தப்ப செய்கிறது. எந்த தேவனுடைய நீதியானது இச்சையினால் உண்டாகும் பாவத்துக்கு நம்மை தப்ப செய்கிறது என்பதையும் நாம் அங்கு பார்க்கின்றோம். ஐந்தாவது வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாவது ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும் தைரியத்தோடு ஞானத்தையும் ஞானத்தோடு இச்சையடக்கத்தையும் இச்சையடக்கத்தோடு பொறுமையையும் பொறுமையோடு தேவ பக்தியையும் தேவ பக்தியோடு சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள் என்று அங்கு அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம்.
ஆக அவர் நீதி என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் நமக்கு வெளிப்படுத்தின நீதி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக தேவ பக்தி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த தேவ பக்தி என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இதயத்தை போன்றது. இறைவனின் படைப்பு எதற்காக என்று சொன்னால் தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறுவதற்காக என்பதை நாம் மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். மல்கியா இரண்டு பதினைந்து, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார், தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே என்று அங்கு மல்கியா தீர்க்கன் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். லூக்கா ரெண்டு இருபத்தி ஐந்திலே சிமியோன் நீதியும் தேவ பக்தி உள்ளவனுமாய் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனுமாய் இருந்தான் என்று நாம் பார்க்கின்றோம். நாம் மீண்டுமாக அந்த ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது என்பதை நாம் அங்கு பார்க்கின்றோம். அது ஏன் மேன்மையுள்ளது என்பதை யோவான் ஒன்று பதினைந்திலே யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து, எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று சொல்லி இருந்தேனே, அவர் இவர்தான் என சத்தமிட்டு கூறினான். பதினாறாவது வசனத்திலே அவருடைய பரிபா பரிபூரணத்தினாலே நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவ பக்தி அந்த காரியம் ஒரு தேவனுடைய மனுஷனுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறதை நாம் பார்க்க வேண்டும். அதை அடையும்படியாக நாடு என்று தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அங்கு சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இந்த வசனம் விசுவாசத்தோட தைரியம் என்று நான் சொன்ன அந்த வசனமானது தேவ பக்தியிலே நிலைத்து நிற்பதற்கு நம்முடைய விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சை அடக்கம், பொறுமை இவற்றில் நாம் தேறினவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அங்கு பேதுரு எழுதின இரண்டாம் நிருபத்திலே அங்கு நமக்கு குறிப்பிட்டு அவர் சொல்லுகின்றார். பவுல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நீதியை பற்றும் தேவ பக்தியை குறிப்பிடுகிறார் என்பதை நாம் இந்த நேரத்திலே அதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக விசுவாசத்தை அடையும்படி நாடு என்று பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கை நின்று நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லையே என்று அந்த வசனம் நமக்கு சொல்லுது. அப்ப ஊழிய பாதையிலே விசுவாசிகளுக்கு ஜெப உதவி தேவை என்பதை இந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் விசுவாசம்தான் ஊழியத்திற்கு அடிப்படை. அந்த விசுவாசத்தை வைத்துத்தான் நாம் ஊழியத்தை செய்ய முடியும். அந்த விசுவாசத்தை வைத்துதான் உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். ஒன்று யோவான் ஐந்து நான்கிலே தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக விசுவாசம் அது ஒரு அடையாளமாக, அதை அடையும்படியாக தேவனுடைய மனுஷன் நாட வேண்டும் என்று அங்கு தீமோத்தேயுவுக்கு அவர் சொல்லுகின்றார்.